காவலர்களை வைத்து ஒவ்வொரு நபர்களாக வெளியேற்றம் செய்யப்பட்டு வராங்க. அந்த காட்சிகளையும் நம்முடைய ஒளிப்பதிவாளர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக உறுப்பினர்கள் அவை காவலர்களை கொண்டு வெளியேற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் தொடர்ந்து பதாகைகளை ஏந்திய வண்ணம் சட்டப்பேரவைக்குள்ள வந்திருந்தாங்க. அந்த காட்சிகளை பார்க்கலாம். அரசுக்கு எதிரான ஒரு கோஷத்தை தொடர்ந்து முன்வைத்திருந்தாங்க. காலை கூட உள்ளே போகும்போது பேட்ஜ் யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு பேட்ஜை வந்து கொட்டி அவங்களுடைய சட்டையில அணிந்து உள்ளே சென்ற அவர்கள் உள்ளே அரசுக்கு எதிரான ஒரு கோஷங்களை முன்வைத்திருந்தாங்க. இந்த நிலையில அவை காவலர்களை கொண்டு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். இன்றைக்கு ஆளுநர் தன்னுடைய உரையை முழுவதுமாக வாசிக்காமல், அதாவது வாசிக்காமல் புறப்பட்டு சென்றிருக்கிறார். இந்த ஆண்டும் ஆளுநர் தன்னுடைய உரையை வாசிக்கவில்லை. மாறாக இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் அதிமுக காலையிலிருந்தே அந்த பிரச்சனையை எழுப்ப திட்டமிட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த பேட்ஜ் அணிந்து சென்றக்கூடிய நிலையில பதாகைகளை உள்ளே ஏந்தி கோஷமிட்ட நிலையில சபாநாயகர் அவர்களை அவை காவலர் கொண்டு வெளியேற்றும்படி உத்தரவிட்டிருக்கக்கூடிய நிலையில தற்போது அவை காவலர்களால் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் என்பது மிக முக்கியமான விவகாரம் மாறியிருக்கிறது. இந்த ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடரே பேரவையில மிக முக்கியமான பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆளுநர் தற்போது தன்னுடைய உரையை வாசிக்காமல் சென்றிருக்கக்கூடிய நிலையில சபாநாயகர் அந்த ஆளுநர் உரையை தமிழில் அவர் தற்போது வாசித்து வரக்கூடிய நிகழ்ச்சியில இந்த விசாரணையில் சேவ் அவர் டாட்டர்ஸ் யார் அந்த சார் அப்படிங்கிற பதாகையில அதிமுக உறுப்பினர்கள்
யார் அந்த சார் என்ற முழக்கத்தோடு அதிமுக உறுப்பினர்கள் தற்போது சட்டப்பேரவை வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். சட்டமன்ற வளாகத்திற்குள் அவர்கள் முழக்கம் எழுப்பிய நிலையில் வெளியேற்றப்பட்டார்கள். தற்போது சட்டப்பேரவை வளாகத்தில் அவர்கள் போராட்டத்தை தொடர்ந்து வருகிறார்கள். காட்சிகளை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், தொடர்ச்சியாக தமிழ் தாய் வாழ்த்து பாடப்பட்ட பிறகு ஆளுநரை முற்றுகையிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன், அதே போல அதிமுக உள்ளிட்ட உறுப்பினர்கள் முழக்கங்கள் எழுப்பியிருக்கிறாங்க. வேந்தர் என்ற அடிப்படையில் அந்த முழக்கம் எழுப்பப்பட்டதா அல்லது ஆளுநர் என்ற அடிப்படையில் முழக்கத்தை எழுப்பினார்களா? தற்போது அதிமுக உறுப்பினர்களும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது அபினேஷ்?
நந்தா, ஆளுநர் உரையோடு சரியா காலை 9:30 மணிக்கு இந்த சட்டப்பேரவை கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில சரியாக 9:30 மணிக்கு ஆளுநர் சட்டப்பேரவை வளாகத்திற்கு உள்ளே வந்தார். அவர் உள்ளே நுழைய தொடங்கியதுமே தமிழக வாழ்வுரிமை கட்சி உடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் ஆளுநர் பொறுப்பேற்க வேண்டும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்தில் ஆளுநர் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு கோஷம் முழக்கமிட்டார். அப்போதுதான் ஆளுநர் உள்ளே வந்து அவருடைய இருக்கைக்கு வந்தார். இருக்கையில் அமர்ந்த பிறகு தமிழ்தாய் வாழ்த்துக்கு அனைவரும் எழுந்து நின்றனர். தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது. தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டதுக்கு பிறகு உடனடியாக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் ஆகியோர் சபாநாயகருடைய இருக்கைக்கு முன்பாக முற்றுகையிட்டு, சபாநாயகர் இருக்கைக்கு முற்றுகையிட்டு அவருக்கு எதிரான ஒரு கோஷங்களை முழங்கினார்கள். அதே நேரத்தில் பதாகைகள் ஏந்திய வண்ணம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசுக்கு எதிரான கோஷத்தை முன்வைத்தாங்க. ரெண்டுமே சைமல்டேனியஸா ஒரே நேரத்தில் நடந்துச்சு. அதாவது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசுக்கு எதிரான ஒரு கோஷத்தை யார் அந்த சார்னு ஒரு பதாகைகளை ஏந்துறாங்க. மற்றொரு புறம் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களும் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகனும் ஆளுநருக்கு எதிரான கோஷத்தை முழக்கமிட்டிருந்தாங்க. இந்த நேரத்தில் ஆளுநர் இவர்கள் அனைவரையும் இருக்கையில் அமரும்படி கேட்டுக்கொண்டார். அதாவது தேசிய கீதம் பாடப்பட வேண்டும். தேசிய கீதத்தை அவமதிக்கக்கூடிய செயலில் ஈடுபடக்கூடாது. எனவே அனைவரும் அமைதி காத்து.